பொங்கலோ பொங்கலு பண்பாட்டை கொண்டாடு, இது நம்ம தமிழர் திருநாள். உருவாக்கும் சாமிக்கும் உயிர்காக்கும் பூமிக்கும் நன்றிய செலுத்துவோம் மனசால். பொங்கலோ பொங்கலு பண்பாட்டை கொண்டாடு, இது நம்ம தமிழர் திருநாள். உருவாக்கும் சாமிக்கும் உயிர்காக்கும் பூமிக்கும் நன்றிய செலுத்துவோம் மனசால்.
இன்னைக்கு இங்கே மங்கையர்கரசி கல்லூரியில், மகளிர் கல்லூரியில், அதுவும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நாங்கள் பெண்கள்லாம் சேர்ந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இந்த பொங்கல் திருவிழாவை நல்லா செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம்.
பொங்கலோ பொங்கலு பண்பாட்டை கொண்டாடு, இது நம்ம தமிழர் திருநாள்.
தமிழ் பெண்கள் தமிழ் பொங்கல் வைக்கிறேன் அப்படின்னு தமிழ் டிபார்ட்மெண்ட் சார்பாக வச்சுருக்காங்க. சிறப்பு விருந்தினராக நம்ம udhayamram சார், மீரான் சார் அனைவரும் இங்கே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் சார் எங்ககிட்ட கலந்துல. இது வந்து இந்த பொங்கல் நிகழ்ச்சி வந்து கடந்த இருபத்தைந்து வருடங்களாக இங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா பெண்களும் இந்த திருவிழா, ஒரு பொங்கல் திருவிழாவை மகிழ்ச்சியோட கொண்டாடுறாங்க.
ரேடியோ மிர்ச்சியில இருந்து வந்து அவங்க வானொலியில இருந்து வந்து அவங்க தனியாக கலை போட்டிகள்லாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
மா திருவிழா.
பொங்கல் வந்துட்டு இந்த கேம்பஸில் வந்து பார்த்தோன்னா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, பிஎட் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. எல்லாருமே வந்து இன்னைக்கு பொங்கல் வைக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பொங்கலுக்கு மேலேயே இன்னைக்கு வைக்கிறாங்க இந்த கேம்பஸில். வச்சு மீனாட்சி அம்மனுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
ஜல்லிக்கட்டில் காளைங்க துள்ளும், மல்லு கட்டி ஆண் பிள்ளை வெல்லும், பேதமில்லா சமத்துவம் இருக்கும்.
இப்போ வந்து எனக்கு மேரேஜ் ஆகி ஃபஸ்ட் இயர், அதனால நாங்கள் எங்கள் குலதெய்வ கோயிலில் போய் ஃபஸ்ட்டு போய் பொங்கல் வச்சுருவோம்.
தமிழன் பெருமைங்க தரணிக்க பிடிக்கும். பொங்கலோ பொங்கலு பொங்கட்டும் இந்நாடு, தமிழன் பெருமையை அறியட்டும் இந்நாடு.
இன்னைக்கு பொங்கல் வைக்கிறீங்கல்ல, கல்யாணம் ஆனதுக்கு பிறகு இதே மாதிரி பொங்கல் வச்சு சமைச்சு வீட்டுக்காரருக்கெல்லாம் போடுவீங்களா? அதான் கேள்வி.
கணவருக்கு,
ஆ.
மாமனார், கொழுந்தியா எல்லாத்துக்குமே
இந்த மாதிரி ஒரு பொய்யை கேட்டதே இல்லை வாழ்க்கை.
பொங்கலோ பொங்கலு பண்பாட்டை கொண்டாடு, இது நம்ம தமிழர் திருநாள். உருவாக்கும் சாமிக்கும் உயிர் காக்கும் பூமிக்கும் நன்றிய செலுத்துவோம் மனசா.
நாங்கள் வந்து இது வந்து மங்கையர்கரசி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பெண்களுக்காக நடத்துகிறோம். இங்கே வந்து நாங்கள் பொங்கல் வைக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் நிறைய டிபார்ட்மெண்ட் சேர்ந்து ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் அந்த மாதிரி தனித்தனியாக வைக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஊரு கூடி உரியடிக்க சாமிக்கு தான் படையல் வைக்க.
மார்கழி மாதம் கடைசி நாள் போகி பண்டிகை புகையிலா போலியா கொண்டாடணும் நேற்று உறுதிமொழி எடுத்தோம். இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேஷன் பண்றோம். காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், உழவர் திருநாள் எல்லாத்தையும் கொண்டாடுற வகையில நாங்க இன்னைக்கு இந்த கல்லூரியில நாங்க எல்லாரும் சேர்ந்து பொங்கல் திருநாளை கொண்டாடுறதுக்காக பொங்கல் வச்சிருக்கோம்.
தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாசம் தான் அறுவடை பண்ணுவாங்க. அந்த அறுவடைக்கு உறுதுணையா இருந்த சூரிய பகவானுக்கும் மாட்டுகளுக்கும் அவங்க வேண்டுதல் வேண்டுதல் விதமாக பொங்கல் கொண்டாடுறோம்.
கயிறு இழுக்கும் போட்டி, பானை உடைக்கும் போட்டி, உரி, அப்புறம் இந்த மாதிரியான பாரம்பரிய விளையாட்டுகள் எல்லாமே வச்சிருப்பாங்க.
மட்டத்தான் குளுப்பாட்டு ஏலேலோ எசப்பாட்டு தசையட்டும் கலகட்டும் பாரு. அங்காளி பங்காளி எல்லாரும் ஒன்னாகி கொண்டாடி கூத்தாடும் ஊரு. சூரியனுக்கு படையல போட்டு உழைக்கும் சனத்துக்கு ஆரத்தி காட்டு. காடு கழனிக்கு கும்பிடு போட்டு உழவன் பெருமையை சொல்லணும் பாட்டு. பொங்கலோ பொங்கலு பொங்கட்டும் இந்நாடு, தமிழன் பெருமையை அறியட்டும் இந்நாடு. பொங்கலோ பொங்கலு பண்பாட்டை கொண்டாடு, இது நம்ம தமிழர் திருநாள். உருவாக்கும் சாமிக்கும் உயிர் காக்கும் பூமிக்கும் நன்றிய செலுத்துவோம் மனசா.
எல்லாரும் சந்தோஷமா அவங்களுக்குரிய கரும்பு பொங்கல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வீட்டில் போயிட்டு அஞ்சு நாள் லீவ் வேற விட்டுருக்காங்க. ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு நல்லபடியா பொங்கல் கொண்டாடுறோம்.
டிவி பார்த்துட்டு வாட்ஸ்அப் பார்த்துட்டு போயிடும். happy Pongal. Okay.
பொங்கலோ பொங்கலு பண்பாட்டை கொண்டாடு, இது நம்ம தமிழர் திருநாள். உருவாக்கும் சாமிக்கும் உயிர் காக்கும் பூமிக்கும் நன்றிய செலுத்துவோம் மனசா.